அந்த வலியை அந்த பெயினை வந்து எங்கள் அம்மா வந்து அவ்வளோ வந்து இருந்தாலுமே ஒரு ஒரு சோகத்தையே எதுவுமே கடத்தாமல் எங்களை வந்து அதான் சொல்கிறேன், சோறாக ஆக்கி போட்டு கறியாக ஆக்கி போட்டு மீனாக ஆக்கி போட்டு வந்து எங்களை வந்து சாப்பிட சொல்லி சாப்பிட சொல்லி, ஐயோ நான் பாக்கெட்டில் இட்லி போட்டுன்னு போயிடுவேன் நான். எங்கேயாவது விளையாட போவேன், ஞாயிற்றுக்கிழமை கிரிக்கெட் விளையாட போகிறப்போ வந்து கறி வாயில் போட்டுன்னு போயிடுவேன் நான். அந்த கறியை மென்று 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 அப்படி அவ்வளோ வந்து எங்கள் அம்மா வந்து நான் வந்து சொல்லிட்டே இருப்பேன். எங்கள் அம்மா நான் ஊர்லேருந்து கிளம்பி வரப்போ எங்கள் அம்மா சொன்ன ஒரே வார்த்தை தான், எப்பா நீ வந்து எப்படியானாலும் வந்து நல்ல பேரை எடுக்கணும் அப்படி தான் எங்கள் அம்மா வந்து சொன்னாங்க. ஸோ எங்கள் அம்மா சந்தோஷப்படுற மாதிரி, எங்கள் அம்மா வந்து மகிழ்ச்சி அடைகிற மாதிரி வந்து என் ப்ரொடக்ஷனில் ஒரு படம் வந்திருக்கு. எங்கள் அம்மா பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு வந்து எல்லா அம்மாவுக்குமா தான் ஒரு தலித் குடும்பத்தில் இருக்கிற அம்மாவுக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்கும். எப்பா நீ எங்கே போனாலும் நீ யாருன்னு கேட்டால் சொல்லாதன்னு சொல்லுவாங்க, நீ என்ன கறின்னு சாப்பிட்றேன்னு கேட்டு இதெல்லாம் செய்யாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதே தான் எங்கள் அம்மா சொல்லி என்னையும் அமிச்சாங்க. நம்ம பேசுறதை பார்த்து எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பயம் இருக்கும். எப்போ போகிறப்ப, டேய் ஏன்டா நீ இப்படி ஸ்டேஜில் இப்படியெல்லாம் பேசுகிற, கத்தாதடா, சண்டை போடாதடா, யார்கிட்டயும், நீ எதுக்குடா இப்படி பண்ணுற, பயமாதடா, வயிற்றுல நெருப்பு கட்டுன்னு இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா ஒவ்வொரு முறையும். ஸோ அப்பா இறந்ததுக்கப்புறம் அப்பாவே அப்படி தான். ஆனால் எங்கள் அப்பாவுக்கு வந்து ரொம்ப பெருமை. என் ஃபோட்டோ எப்போ ஏதாவது வந்து தினத்தந்தியில் இதெல்லாம் வந்ததுன்னு வச்சுக்கேன், அது கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து போயிட்டு அவர் ஆஃபீஸ்லலாம் போட்டு கடவுள் பயங்கரமாக பண்ணுவார். என் பையன் இப்படி பேசுகிறான் அப்படி பேசுகிறான்னு அதெல்லாம் பண்ணுவார். ஆனால் கடைசி காலத்தில் அப்பா வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறப்போ எனக்கு வந்து அப்போ ராஜராஜன் சோழன் இஷ்யூவில் வந்து எனக்கு வந்து இந்த பெயில் கிடைக்கிறதுல கொஞ்சம் போயிட்டு இருந்தேன். அந்த டென்ஷனில் அப்பா இருந்தார். அப்போ அப்பா மூக்கில் இதெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அவருடைய அப்பயும் என்ன பண்ணுறாருன்னா வந்து டிவியில் பார்த்துட்டு இருக்காரு. அப்பா அப்பல்லோவில் வந்து இருக்கிறாரு, டிவியில் பார்த்துட்டு இருக்காரு. எனக்கு பெயில் வந்தது வந்து அதில் பார்த்துருக்காரு போல். பார்த்துட்டு அவருக்கு பயங்கர சந்தோஷமாயிடுச்சு. போனால் வந்து அவர் கண்ணுலேருந்து கண்ணீர் வந்தது. டேய் இது மாதிரி வந்து உனக்கு பெயில் கிடைச்சதை பார்த்தா, எப்பா நீ இது மாதிரிலாம் பேசாதப்பா, அதெல்லாம் பண்ணாதப்பா அப்படின்னா. அப்போ நான் சொன்னேன்ப்பா நம்ம பேசலைன்னா வேறு யாருப்பா பேசுவாங்க, நம்ம தான்ப்பா பேசி ஆகணும் அப்படின்னு சொன்னோடனே வந்து அவருக்கு வந்து அந்த பயம் இருந்தாலுமே, அம்மாவுக்குமே அந்த பயம் இருந்தாலுமே, அம்மா வந்து என்னை வந்து இப்போ வரைக்கும் நம்ம வீட்டுக்கெல்லாம் போனால் ரஞ்சம்மான்னு கூப்பிடுவாங்க என்ன. ரஞ்சம்மா, எங்கள் அம்மாவுக்கு பொண்ணு இல்லை, அதனால் என்னை வந்து ரஞ்சம்மா ரஞ்சம்மான்னு தான் கூப்பிடுவாங்க. ஸோ அந்த ரஞ்சம்மான்னு கூப்பிட்றப்போ இப்போ எங்கள் அம்மா வந்து இந்த மூணு பிள்ளைங்களும் டிஃப்ரெண்ட்டாக பார்த்ததே கிடையாது. எனக்கு ஒரு இன்னும் எங்கள் அம்மா மேலே பெரிய பொறாமல் இருக்கும். ஏன்னா எங்கள் அம்மா வந்து எங்கள் அண்ணன் மேலே அவ்வளோ பாசமாக இருப்பாங்க, என் தம்பி மேலே அவ்வளோ, என் தம்பி கூட தான் இருக்கிறாங்க. எங்கள் வீட்டுக்கு வேணால் வரமாட்டாங்க. இங்கே வந்தாங்கன்னு வச்சிங்களேன், ஒரு நாள் இருப்பாங்க, ரெண்டு நாள் உடனே ஓடுவாங்க. ஏய் வேலை இருக்குதுடா நான் போகிறேன், என்னம்மா வேலை இருக்குது உனக்கு அப்படின்னு நான் கேட்பேன். நான் இன்றைக்கி போயிட்டு வந்து அங்கே வீட்டில் வந்து ஒரு லைப்ரரி கட்டணும்னு நான் சொன்னேன். எங்கள் அம்மா தான் அந்த இடம்லாம் க்ளீன் பண்ணி மண்ணு போட்டு, எப்போ மண்ணு போட்டுண்டாடே காசு அனுப்புடா அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி அம்மா வந்து என்னோட அம்மா இருக்காங்கள்ல, அந்த அம்மாவை லைக் வந்து ஜேவிபியில் வந்து அந்த அந்த மாதிரி ஒரு அம்மாவை நம்ம பார்க்குறப்போ வந்து பல இடங்களில் வந்து எனக்கு வந்து எமோஷ்னல் ஆச்சு. ரொம்ப சிம்பிளாகவே எமோஷ்னல் ஆகிற ஒரு ஆள் தான் நான். ஏன்னா எங்கள் அப்பா வந்து டிவி பார்த்துன்னே இருக்கிறப்போ வந்து தங்கச்சி பாசம் வந்துச்சுன்னா எங்கள் அப்பாவுக்கு தொண்டையெல்லாம் வலிக்கும், அப்படியே அழுவார், கண்ணீராக ஊற்றும், தேம்பி தேம்பி அழுவார். நாங்களாம் பயங்கரமாக உட்காந்து சிரிச்சிட்டு இருப்போம். ஸோ அந்த டைமில் நமக்கு புரியாதுல்ல, டிவி பார்க்குறப்போ அவர் அம்மாவை பற்றி வரப்போ இல்லை வந்து தங்கச்சியை பற்றி வரப்போ ஒரு எமோஷ்னல் பயங்கரமாக ஒர்க் ஆகும் எங்கள் அப்பாவுக்கு. ஸோ அந்த மாதிரி நான் இப்போ இந்த படங்கள்லாம் பார்க்குறப்போ உட்காந்து நான் அழுதுன்னு இருக்கிறேன் நான். இப்போ தான் தெரியுது. ஸோ வந்து படங்களில் இருக்கிற அம்மாக்களில் இந்த கதாபாத்திரங்கள் வந்து எப்படி வந்து மனிதர்களோட வந்து ஒன்றி போகுது, அது வந்து எவ்வளவு பயங்கரமாக வந்து எமோஷனலை வந்து கொடுக்குது அப்படின்றத வந்து ஜேபேபி படத்து மூலமாக நான் பயங்கரமாக வந்து என்ஜாய் பண்ணேன். இந்த என்ஜாய்மெண்ட் டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஏன்னா இன்றைக்கி ஒரு டேர்ம் உருவாயிடுச்சு, இந்த மாதிரியான படங்கள் யார் பார்ப்பாங்க, இந்த மாதிரி படங்களுக்கு என்ன ரசிகர்கள் இருக்கிறாங்க. இப்போ ஓடிடி தளங்களே இந்த மாதிரி படங்களை வாங்குறதுக்கு பயங்கரமாக யோசிக்கிறாங்க. அவங்க சொல்கிறது என்னென்னா, எங்களுடைய ரசிகர்கள் வேறு, எங்களுடைய ரசிகர்கள் வந்து இந்த மாதிரியான படங்களை வந்து பார்க்க மாட்டாங்க, அவங்க வந்து ஒரு முன்முடிவோடு இருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, ஒரு சினிமாவை எப்படி வந்து இவங்க முன்முடிவோடு அணுகுறாங்க, எப்படி இந்த படங்களை இவங்க பார்க்க மாட்டாங்க. அதாவது முன்னாடி இப்போ அட்டகத்தி படம் பார்த்துட்டு நிறைய பேர் ஃபர்ஸ்ட் படம் பார்த்துட்டு நிறைய பேர் படம் பிடிக்கலன்னாங்க, வேணானாங்க. அதுலேருந்து வந்தவன் தான் நான். அட்டகத்தி படத்தின் மூலமாக தான் நான் இவ்வளோ தூரம் வந்து நின்றுட்டு இருக்கிறேன். பல பேருக்கு பிடிக்கல படம்.